பேராயர் அவர்களே, தஞ்சாவூர் தல திரு அவை சகாயராஜ் தம்புராஜ் என்னும் இந்த அருள் பணியாளரை ஆயர் பணிக்கு திருநிலைப்படுத்துமாறு உம்மை கேட்டுக்கொள்ளுகிறது.
தூதரக ஆணை கிடைத்துள்ளதா? அந்த ஆணையை படியுங்கள்.
இறை அடியாருக்கு அடியார் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களிடமிருந்து திருச்சி மறை மாவட்டத்தைச் சேர்ந்த திருப்பணியாளரான தற்போது வரை அதே மறை மாவட்டத்தில் உள்ள புனித பவுல் குருத்துவ கல்லூரி பேராசிரியருமான தஞ்சாவூர் மறை மாவட்டத்தின் தேர்வு நிலை ஆயர் அன்பார்ந்த மகன் சகாயராஜ் தம்புராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் ஆசீரும். வணக்கத்திற்குரிய சகோதரர் தேவதாஸ் அம்புரோஸ் மரியதாஸ் அவர்களின் மறைவால் தஞ்சை மறைமாவட்டம் அதன் சட்டப்படியான ஆயரை இழந்து விட்டதால் இந்நிலைமை குறித்து அக்கறையுடன் நம் கவனத்தை செலுத்த விரும்பினோம். அன்பான மகனே, உம்முடைய தனித்துவமான குருத்துவ கொடைகள், முன்மதி மற்றும் நிர்வாக திறன் ஆகியவை இப்பணிக்கு நீர் பொருத்தமானவர் என்று கருதுவதற்கான நம்பிக்கையை நமக்கு தருவதால் இதன் பொருட்டு நாம் உம்மை நினைத்து பார்க்கிறோம். எனவே நற்செய்தி அறிவிப்பு திரு பேராயத்தின் ஆலோசனையை பெற்ற பிறகு எமது திருத்தூது அதிகாரத்தின் மூலம் உம்மை நாம் தஞ்சாவூர் மறைமாவட்ட ஆயராக இப்பணி தொடர்பாக திரு அவை சட்டத்தின்படி அளிக்கப்பட்டுள்ள உரிமைகளோடும் சுமத்தப்பட்ட கடமைகளோடும் பணி அமர்த்துகிறோம்.